Hi friends, welcome to Jothi veetu samayal. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முஸ்லீம் வீட்டு பாயாசம் தான் செய்ய போகிறோம். வாங்க, அது நம்ம ஸ்டைலில் சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாயாசத்துக்கு ஒரு லிட்டரு பால் தண்ணி கலக்காமல் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா காஞ்சி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பால் நல்லா லைட்டாக பொங்கி வருது. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இப்படி லைட்டாக கலந்துடலாம். நல்லா பால் வந்து கொதித்து கொதித்து நல்லா திக்காகி வரணும். அப்படி வந்தால் தான் பாயாசம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பால் இப்படியே கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம அரிசியவே ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பால் காயறதுக்குள்ளே இது நூறு கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்படி கையாலேயே நல்லா இப்படி பிசைந்து விட்டோம்னா நல்லா உடஞ்சி வந்துடும். நம்ம மிக்சியில் போடணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நம்ம பிசைய பிசைய அப்படியே நல்லா நொய் அரிசி மாதிரி நல்லா உடஞ்சி வருது. கையிலே நல்லா இப்படி நொய் அரிசி மாதிரி நம்ம பண்ணிட்டோம். இப்போ வந்து இதவே நம்ம டைரெக்டாக அப்படியே பால்லே போட்டுடலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இதவே சேர்த்துக்கலாம். நல்லா குழஞ்சி வெந்து நல்லா வந்துடும். ஏன்னா நல்லா ஊற வச்சு தான் இருக்கும், அதனால் டக்குன்னு வெந்துடும். இப்போ அரிசி சேர்த்துட்டோம். இப்படி லைட்டாக கலந்துடலாம். அடுப்பவே சிம்மிலே வச்சுட்டு நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு அரிசி வெந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் பார்க்கும்போது லைட்டாக தான் வெந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்படி அமுத்தி பார்த்தோம்னாவே நல்லா மெசிந்து வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொலையாக வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் உள்ள நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் பார்க்கும்போது லைட்டாக தான் வெந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்படி அமுத்தி பார்த்தோம்னாவே நல்லா மெசிந்து வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொலையாக வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் உள்ள நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. இப்போ வந்து சாரப்பருப்பு சேர்த்துக்கலாம். சாரப்பருப்பு வந்து ஒரு இருபது கிராம் எடுத்திருக்கேன். இதவே சேர்த்துக்கலாம்.
பருப்பு சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். முந்திரி பருப்பு வந்து ஒரு இருபது எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு மேலே இருக்கிற தோலை எல்லாம் நீக்கிட்டேன். இப்போ இதை மிக்சிக்கு போட்டு நல்லா நைஸாக ஆட்டின்னு வந்துடலாம். பாதாம் வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஆட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பாலில் சேர்த்துக்கலாம். பாதாம் அரைச்சி நல்லா பாதாமும் நல்லா அரைச்சி நம்ம இப்போ சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்வீட் இல்லாத paalkovva ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ பாயாசத்துக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ சேர்க்குறேன். பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு paalkovva சேர்த்துட்டு கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சுகர் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. சுகர் பத்தலை, மறுபடியும் நம்ம ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். சுகரெல்லாம் கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக வாசனைக்கு வந்து ஏலக்காய் தூள் ஒரு நாலு இடித்து சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஒரு ரெண்டு சிட்டிக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த paayasam வந்து ஒரு எல்லோ கலர் ஷேடில் இருக்கும். அதனால் அந்த கலர் இருந்தால் தான் கரெக்டாக அதே மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு சிட்டிகை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாயாசத்துக்கு வந்து முந்திரி திராட்சை வந்து தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடு ஏறினதும் முந்திரி ஒரு இருபது முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து இப்படி உடச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்படி உடச்சி சேர்த்தோம்னா paayasam ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம குடிக்கும்போது வாய்க்கு வாய்க்கு கிடச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால இப்படி உடச்சி சேர்த்துக்கோங்க. முந்திரி ஓரளவு வதங்குனதும் ஒரு இருபது ப்ரௌன் கலர் திராட்சை, ஒரு பத்து பதினஞ்சு பிளாக் கலர் திராட்சை சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு திராட்சை சேர்த்து செஞ்சோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ப்ரௌன் கலர் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ திராட்சைலாம் நல்லா உப்பி வரட்டும். இப்போ பாருங்கள், திராட்சைலாம் நல்லா உப்பி வந்துச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொதிக்கிற பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். paayasam நல்லா கொதிக்குது. இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சேர்த்தா நல்லா நெய்யோட வாசனை சூப்பராக இருக்கும். நெய் வேஸ்ட் ஆகாமல் இப்படி ஊற்றி இதிலே சேர்த்துக்கினா இதில் இருக்கிற நெய்யும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ லைட்டாக கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான நம்ம ஸ்டைலில் baai veetu paayasam ரெடி. வாங்க சூடாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், paayasam குடிக்கலாம். பாய் வீட்டு பாயாசத்தை நம்ம வீட்டில் சிம்பிளாக சூப்பராக செஞ்சுருக்காங்க. டேஸ்ட்டாக இருக்குன்னு வேறு சொல்லிட்டாங்க. சரி, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். ம் சூப்பராக இருக்குது உண்மையிலே, வேற லெவல், செம்மையாக இருக்குது. நானும் எத்தனையோ பாய் வீட்டில் சாப்பிட்டு இருக்கேன் இந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு வேற லெவலில் நம்மளே செஞ்சதும் இவ்வளோ டேஸ்ட் வந்துக்குது நம்மளே எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.